எஸ்ஆர்எஸ் ரியல் எஸ்டேட்டுங்க. இப்போ பார்க்குற ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா 1 ஏக்கரா 60 சென்ட். 1 ஏக்கரா 60 சென்ட், ஏக்கரா 40 லட்ச ரூபா சொல்கிறாங்க. கோவை டு பொள்ளாச்சி மெயின் ரோட்லேருந்து இது எங்கே இருக்குதுன்னா கோவை டு பொள்ளாச்சி மெயின் களத்தூர் அப்படிங்கிற ஊரில் இந்த பூமி இருக்குதுங்க.
ஜமீன் களத்தூர்.
ஜமீன் களத்தூரில். அதாவது 40 லட்ச ரூபா தான் சொல்கிறாங்க. நெகாசிபிள் ஆகும். அதிலிருந்து 1 ஏக்கரா 60 சென்ட் இருக்குது பாருங்கள். வர அந்த இடத்துல ஒரு கிணறு இருக்குது. எல்லாம் மூடுன மாதிரி இருக்குது. கொஞ்சம் வாங்கி பராமரிப்பு பண்ணணுங்க. 25 அடி தடம் கொடுத்துட்றாங்க நம்மளுக்கு. நீட்டாக 25 அடி தடம் கொடுத்துட்றாங்க. இது வெறும் பூமி தானுங்க. தோப்பெல்லாம் வெறும் பூமி. இந்த ப்ராப்பர்ட்டி யாராவது தேவைப்பட்டால் டிஸ்கிரிப்ஷன் நம்பர் இருக்குது, கான்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் வாங்கி சும்மா ஒரு சின்ன வேலை செய்கிற மாதிரி இருக்குது. ஜேசிபி விட்டு மட்டம் பண்ண, அதாவது மட்டம்னா இந்த சைடு மேடாமல் லைட்டாக குழியாகவும் இருக்குதுங்க. பாருங்கள், அந்த பூமி லைட்டாக செகுட்டி விட்டோம்னா போதுமுங்க. பூமி அருமையாக இருக்கும். பூமி சூப்பர் பூமிங்க. விலை கம்மியான பட்ஜெட்டு. 40 லட்ச ரூபா ஏக்கரா சொல்கிறாங்க. அதுலேருந்து பேசுனா கம்மியாகும், கம்மியாகும். 25 அடி தடம் தர்றாங்க நம்மளுக்கு. நீட்டாக காட்டுக்குள்ளே வர வரைக்கும் 25 அடி தடம் அருமையாக வந்துட்டு போய்க்கலாமுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி யாருக்கு வேணுமோ சீக்கிரமாக கால் பண்ணுங்கள். விலை கம்மியான ரேட்டில் கிடச்சிருக்குதுங்க. பூமி நீங்கள் மண் தடத்தில் ஒரு 500 மீட்டர் உள்ளே வர மாதிரி தான் இருக்குங்க. ஆனால் தடம் சுத்தமாக இருக்குங்க. நல்லா காங்கிரீட் தடம் மட்டும் நீட்டாக இருக்கும். ஆனால் நல்லா இருக்குதுங்க பூமி. லோ பட்ஜெட்டில் வாங்கி போடுறேன்னா போடலாமுங்க. அருமையாக இருக்குது. விவசாயம் பண்ணுறனால தாராளமாக விவசாயம் பண்ணலாமுங்க. பியூர் செம்மண் காடு, பியூர் செம்மண் காடு. கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி. கோவை டு பொள்ளாச்சி மெயின் ரோட்டில் வேணாலும் வரலாமுங்க. வர்ற மாதிரி இருந்ததுன்னா உங்களுக்கு கோயில்பாளையம், கோயில்பாளையத்துக்கு அடுத்து சூலக்கல்லுங்க. சூலக்கல்லுக்கு அடுத்து புரைவாளையம் வழியாக வரலாம். இல்லை கோயில்பாளையம் சூலக்கல் வழியாக வந்து ஆதியூர் சென்னியூர் வழியாகவும் வரலாம். ரெண்டு வழி இருக்குதுங்க. நீங்கள் உங்கள் இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு தேவைப்படுதுன்னா கான்டாக்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு பூமியை விசிட் பண்ணுங்கள், நேராக காட்டுறேன், பாருங்கள். பிடிச்சதுன்னா பேசலாம். நன்றி.